வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கோர்ட் வந்து இப்போ நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. என்ன நோட்டீஸு? செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் கொள்முதல் செய்ததில் முறைகேடு வந்து நடந்திருக்கு. அதனால லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த விவகாரத்தை கையில் எடுத்து விசாரணை தொடங்கணும், அதுக்கு கோர்ட் உத்தரவிடணும் அப்படின்னு அறப்போர் இயக்கம் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த வழக்கில் தான் செந்தில் பாலாஜி பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாஜக காங்கிரஸை வந்து போட்டு பொழக்கிறதை விட arnab goswami இருக்கார்ல, அவர் போட்டு பொழக்கிறாரு. arnab goswami கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 1948ல காங்கிரஸ் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நான் வந்து வெளியிடுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே ரிலீஸ் பண்ணியிருக்காருங்க. என்னென்ன ஊழல், என்ன வருஷம், அர்னாப் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். 1948 பார்த்தீங்கன்னா ஜீப் ஊழல், 200 ஜீப்ஸ் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கப்பட்டது. அதில் அக்கௌண்டபிலிட்டி இல்லை, நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு, எவ்வளோ வாங்கினாங்க எவ்வளோ வாங்கலை அப்படிங்கிற அந்த அக்கௌண்டபிலிட்டியே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்கேமு 1948. 1957 பார்த்தீங்கன்னா முந்த்ரா எல்ஐசி ஸ்கேமு, 1,26,00,000 ரூபாய்க்கு. அதாவது எல்ஐசியுடைய ஃபண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் 1,26,00,000 ரூபா மிஸ்யூஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஸ்கேமு 1957. 1971 பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்கேமு. இந்திரா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்தபோது அவங்களுடைய மகன் சஞ்சய் காந்தி அவர்களுக்கு கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி அமைக்க லைசன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 300 ஏக்கர் நிலத்தோட லைசன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் அந்த நிலம்லாம் பார்த்தீங்கன்னா விவசாய நிலம். கிட்டத்தட்ட 15,000 விவசாயிகளை வந்து அங்கேருந்து காலி பண்ண சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்க, காங்கிரஸ் நாங்கள் ப்ரோ ஃபார்மர்ஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அருணா பேசியிருக்காரு. இது 3. நாலாவது 1986 போஃபர்ஸ் ஸ்கேமு, 2005 ஆன்டிக்ஸ் தேவா ஸ்கேமு, 2006 ஏர்செல் மேக்சிஸ் டீல் மோசடி, 2007 INX media ஊழல், 2008 2G spectrum, இதனால 1,76,000 கோடி கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஏற்பட்டிருக்கு. அடுத்து எம்ப்ரையர் ஏர்கிராஃப்ட் பர்ச்சேஸ் டீலு, அதில் மோசடி நடந்திருக்கு. அதே 2008 வத்ரா டிஎல்எஃப் லேண்ட் ஸ்கேமு, 2008 இவ்வளோ ஊழல். 2010 பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹெரால்டு ஸ்கேம் நடந்திருக்கு. அடுத்து காமன்வெல்த் கேம்ஸில் ஊழல், கிட்டத்தட்ட 70,000 கோடி ரூபாய் அளவுக்கு காமன்வெல்த் கேம்ஸில் ஊழல் நடந்திருக்கு. 2003லேருந்து 2012 இந்த பீரியடில் ஹவுக் ஏர்கிராஃப்ட் ஸ்கேமு. அடுத்து என்ன அப்படின்னா ஆதர்ஸ் ஹவுசிங் ஸ்கேமு. இந்த ஆதர்ஸ் ஹவுசிங் ஸ்கேம்னா என்ன அப்படின்னு அருணாப் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. கார்கில் போரில் கார்கில்ல வந்து போரிட்டாங்களா நம்மளுடைய இராணுவ வீரர்கள், அவங்களுக்காக வீடு ஒதுக்குறது தான் இந்த ஆதர்ஸ் ஹவுசிங் அப்படிங்கிறது. அதில் ஸ்கேமு.
இராணுவ வீரர்களுக்கு முறையாக அந்த வீடுகள் போய் சேராமல் பொலிட்டீஷியன்ஸு மற்றும் அதிகாரிகளுக்கு நிறைய வீடு வந்து போய் சேர்ந்துச்சு. அதான் ஆதர்ஸ் ஹவுசிங் ஸ்கேம் அப்படிங்கிறது 2012 பீரியடில் நடந்துச்சு. 2012 அகஸ்டா வெஸ்ட்லேண்ட் ஸ்கேமு, இவ்வளவு ஸ்கேமு காங்கிரஸுடைய பீரியடில் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு arnab goswami ஒரு வீடியோ வெளியிட இது இந்திய கூட்டணிக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், பாலிமர் வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ அப்படிங்கிறது மூணாவது டாபிக். பாலிமர் செய்திகள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கிய மருத்துவமனையான ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை இருக்குல்ல, அந்த பொது மருத்துவமனையில் டாக்டர் மாதிரி ஒரு மர்ம நபர் போலியாக உள்ள நுழைஞ்சு திருடிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை, ஷாக்கிங் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. டாக்டர் மாதிரி ஸ்டெதஸ்கோப்லாம் மாட்டிட்டு உள்ளே போய் நோயாளிகள்கிட்ட என்னமா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். அப்போ ஒரு பேஷண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க குளத்தூரை சேர்ந்த பேஷண்ட்டு, முதுகு தண்டுவட பிரச்சனை காரணமாக ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க. அவங்க கிட்ட ரொம்ப பாசமாக பேசியிருக்கான். அங்கே டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கூட்டிகிட்டு போய் டீ எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான். அடுத்து மறுபடியும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வந்து உடம்பு நல்லா இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக அக்கறையாக விசாரிச்சிருக்கான். பார்க்க அப்படியே அச்சசலா டாக்டர் மாதிரியே தான் இருக்கான் கெட்டப்பில். அடுத்து மதியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாங்கம்மா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியான சாப்பாடு வாங்கியிருக்கான். இவங்க வந்து எப்பா எப்பேற்பட்ட ஒரு டாக்டராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுநாள் மறுபடியும் அதே மாதிரி ஸ்டெதஸ்கோப்லாம் போட்டு டாக்டர் மாதிரி வந்து ஸ்கேன் எடுக்க போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்கான். ஸ்கேன் எடுக்கிறதுக்கு முன்பாக அந்த நகையெல்லாம் போட்டிருக்க கூடாது அப்படின்னு நகையெல்லாம் கலட்ட சொல்லியிருக்கான். இவங்களும் நகையெல்லாம் கலட்டியிருக்காங்க. இங்கே உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா என்னுடைய ரூமில் நான் வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவன் தான் ஆளே காணோம். அதன் பிறகு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவன் உண்மையிலே டாக்டரே கிடையாது, சும்மா ஒரு கோட்டை போட்டு ஸ்டெதஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு வந்து ஏமாத்திருக்கான் அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னு இப்போ ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க பாலிமர். சென்னையில் மிக முக்கியமான மருத்துவமனையாக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கேள்வி எழுப்ப திமுக பாஜக இடையே ஒரு பெரிய டிபேட் வந்து நடந்துருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.